வணக்கங்க, நான் பல்லடத்துலேருந்து ரோஹிணிங்க. இதுதான் என்னோட தோட்டம். பழச்செடி பாருங்கள். இது வந்து கீழே உள்ளதுங்க, சைடில் உள்ளது. இங்கே வந்து கீரை போட்டிருக்கிறேன். இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இது வந்து வெந்தயக்கீரைங்க, மிளகாய். இது வந்து பாலக்கீரை. இது வந்து மல்லிகை செடி, மல்லிகைப்பூ. அந்த இடத்துல சரியாக பூ பூக்காதுன்னு நினச்சி வேறு பாட்லேயும் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. இது வந்து உள்ள இது கொஞ்சம் குரோட்டன்ஸ் மாதிரி கொஞ்சம் அழகாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் வாலெல்லாம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது சம்பங்கி, இதுவும் சம்பங்கி. இப்போ இது வந்து நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு 3 நாள் ஆகுது. இது ஓமவல்லி, கற்பூரவல்லி. இது ஒரு குரோட்டன்ஸுங்க. இது வந்து மணி பிளான்ட். இதை அப்படியே கட்டி மேலே ஒரு ஏற்றி விட்டுருக்கேங்க, கொடி மாதிரி படரலாம் அப்படின்ட்டு. இது வந்து வல்லாரை. இது வந்து வெத்தலை. இங்கெல்லாம் வந்து குட்டி குட்டியாக விதை போட்டு நான் எடுத்து அப்படியே இந்த அப்படியே இது பாவக்காய் செடி. இது அப்படியே வந்து கப்பை கட் பண்ணிட்டு அப்படியே வந்து தொட்டிக்குள்ளே வச்சுருக்கேங்க. இது வந்து கொய்யா செடி, பீன்ஸ் பூ வச்சுருக்குது. இது வந்து பீன்ஸ் செடி, தூதுவளை, பட்டாணி பூ வச்சுருக்குது. லைட்டாக காயும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ரோஸுங்க கட் பண்ணி விட்டு திருப்பி இப்போ தான் துளிர்த்து வருதுங்க. நந்தியாவட்டை. இது வந்து சுண்டக்காய், கறி சுண்டக்காய், கல்வாழை. இதில் பாலக்கும் போட்டிருக்கேன். இது வந்து முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு. கீழேருந்து மண்ணணைச்சி மண்ணணைச்சி மேலே வரையும் வந்திருக்கு. இது வந்து கத்தரிக்காய் செடி. இதுலேருந்து சில காயெல்லாம் எடுத்திருக்கேன் எல்லாத்துலேயுமே. இது வந்து பாலக் போட்டிருக்கேன். இந்த தட்டைப்பயிரும் சாமந்தி பூ, கொடி அவரை. இதுலேருந்து ஒரு கொஞ்சம் காய் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திருப்பி இப்போ பூ வச்சுட்டு வருது. இது வந்து வெண்டைக்காய், பீர்க்கங்காய் செடி அப்படியே கொடி விட்டுருக்கேன். கீரை வந்து விதைக்காக விட்டுருக்கேங்க.
துளசி செடி, சீனி வரங்க. இங்கே மூடாக்கு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் எத்தனை காய் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த மூடாக்கு போடுறது, இந்த பயிரூக்கி, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே வந்து மயூரோ மேமோட, Mayura Creation கவிதா மேமோட அட்வைஸ் படி தான் நான் அவங்களோட லிங்க்கு ஃபாலோ பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. கருவேப்பிலை செடி, பூண்டு வச்சுருக்கேங்க, தட்டைப்பயிறு, வெண்டைக்காய் செடி, வந்து முட்டைக்கோஸ், முள்ளங்கி, இதெல்லாம் தக்காளி செடிங்க. இதில் மணத்தக்காளி கீரை இருக்குது. கீழே வந்து கேரட்டும் போட்டிருக்கேங்க. வந்து முள்ளங்கி, இது வந்து வெங்காயம். இது ஒரு 5 பாட் வந்து இப்போ தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், பாட் மிக்சிங். இது வந்து அந்த லேண்டா அந்த பிளான்ட்டுங்க. இது வந்து பூச்சி அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி கட் பண்ணி விட்டுட்டு இப்போ திருப்பி துளிர்த்து வருது. தண்டங்கீரை இது வந்து தெர்மக்கோல் பாட்டில் வச்சுருக்கேன். இந்த பொன்னாங்கண்ணி கட்டிங்ஸு, இது என்னன்ட்டு எனக்கு தெரியலைங்க. இது தக்காளி, இது வந்து கரிசலாங்கண்ணி, இது வந்து மிளகாய், புதினாங்க. தக்காளி எல்லாமே காய் பிடிச்சிருக்கு. எல்லா பயிருக்கியும் நான் மேம் சொல்கிறபடி தான் கொடுப்பேன். கீழே வந்து கீரை, மணத்தக்காளி கீரை. நான் வந்து இந்த மாதிரி தோட்டம் போடலான்ட்டு ஆரம்பித்து டிசம்பர் லாஸ்ட்டில் தாங்க, 2 months தான், 60 days தான் ஆகுது, 2 months தான் ஆகுது. இது வந்து மக்காச்சோளம், கரும்பு, இது வந்து பாலக்கீரை. இங்கே வந்து தட்டைப்பயத்தங்காய் செடியும் வச்சுருக்கேங்க. இங்கே ஒரு வல்லாரை, இது வந்து செடி முருங்கை. போக இங்கே கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு வச்சுருக்குறேங்க. இது வந்து அடுத்து பாட் மிக்சிங்க்கு ரெடியாக மணல் வச்சுருக்கேன். வந்து ஆட்டரு, சாம்பல். இது வந்து செம்பருத்தி பூ நல்லா ரெட் கலரில் அழகாக இருந்துச்சு, ஒத்த ஹைபிஸ்கஸ். பட் அது பூச்சி வந்ததுனால கட் பண்ணி விட்டுட்டேன் ஃபுல்லாக. இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் கீரை ஏதாவது போடலான்னு. அவ்வளோதாங்க என்னோடய தோட்டம். இதுதான் என்னோடய குட்டி தோட்டம். தேங்க்யூங்க.